ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நீரிழிவு நோயாளிகள் பால் சேர்த்த டீ குடிக்கலாமா என்பது பற்றிய பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. நீரிழிவு நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் எந்த உணவை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய கிளைசீமிக் குறியீடு மிக முக்கியமாக சொல்லப்படுகிறது. அதுபோல எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவாகவும் நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தி நிறைவா வைத்திருக்கக்கூடிய உணவாகவும் இருக்க வேண்டும் எனவும் சொல்லப்படுகிறது. அதனால பால் டீயை குடிப்பதில் தவறில்லை என சொல்றாங்க. ஆனா அதை எப்படி குடிக்கிறோம் என்பதுதான் முக்கியம் என சொல்றாங்க. நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க குறைந்த கொழுப்புள்ள பால்ல டீ போட்டு எடுத்துக்கொள்வது நல்லது என சொல்லப்படுது. சர்க்கரை சேர்த்து கொள்ளாம இயற்கையான இனிப்போ இல்லைன்னா குறைந்த கிளைசிமிக் கொண்ட இனிப்புகளை மிக குறைவான அளவிலும் சேர்த்து கொள்ளலாம் என சொல்லப்படுது. பால் டீயிலும் கார்போஹைட்ரேட் இருக்கிறது. அதனால பால் டீ குடிப்பதில் பிரச்சனை இல்லை. ஆனா எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவு மிக மிக முக்கியம் என சொல்லப்படுது. பால் டீயை மிக குறைவான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். அதன் மூலமா அதிக கார்போஹைட்ரேட் எடுத்துக்கொள்ளும் அளவையும் கட்டுப்படுத்த முடியும் என சொல்றாங்க. சர்க்கரை இல்லைன்னா சுத்தமான இனிப்பு சேர்க்காம குடிக்க முடியாது என நினைக்கிறவங்க அதை கஷ்டப்பட்டு குடிக்க வேண்டாம் எனவும் சொல்றாங்க. எந்தவித நேச்சுரல் இல்லைன்னா செயற்கை இனிப்புகளையும் சேர்க்காம டீ உங்களால குடிக்க முடிந்தா குடிக்கலாம் என சொல்றாங்க. இல்லைன்னா இதற்கு மாற்றா green tea, black coffee, lemon tea, herbal tea இப்படி நீங்க மாற்றா எடுத்துக்கொள்ளலாம் எனவும் சொல்றாங்க. பால் டீ குடித்த பிறகு உங்க இரத்த சர்க்கரை அளவுல எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது என்பதையும் கண்காணிப்பது நல்லது என சொல்றாங்க. அதுல ஏற்படக்கூடிய மாற்றங்களை புரிந்து கொண்டு நீங்க பால் சேர்த்த டீ குடிக்கக்கூடிய அளவை கட்டுப்பாட்டுல கொண்டு வரலாம் எனவும் சொல்றாங்க. அதனால நீரிழிவு நோயாளிகள் மொத்தமா பால் டீயை குடிப்பதை நிறுத்திவிட வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. இரத்த சர்க்கரை அளவை உயர்த்தாத அளவு பால் டீயை நீங்க குடிக்கலாம் என சொல்றாங்க. நீரிழிவு நோய் பிரச்சனை இருக்கிறவங்க உங்க மருத்துவரிடம் கலந்தாலோசித்து எந்த அளவிற்கு டீ குடிக்கலாம், அதை எந்த நேரத்துல எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு குடித்தால் நலம் என்பது ஆரோக்கிய நிபுணர்களின் கருத்து.